Welcome to danistan vlog. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா கரிசலில் அமைஞ்சிருக்கிற கப்ப கோயில், அதாவது போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்து ஒரு சந்தை. இது வந்து ஒரு கோட்டை, இது சந்தையாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த கோட்டையில் முட்டையும் சுண்ணாம்பும் சேர்ந்து இந்த செங்கல்களை கட்டப்பட்டிருக்குது. வாங்க பார்க்கலாம். காடுகளை இதுதான் அந்த போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்து கோட்டையில் மிச்சமாக இருப்பது. இது ஒரு வாசலாக இருந்திருக்குது. இது எல்லாம் உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு இருக்குது. இது வந்து போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்து கட்டடம். இது வந்து இதில் ஒரு துறைமுகமாக இருந்து இது ஒரு வணிக சந்தையாக இருந்திருக்கு. இப்போ இதை சுற்றி பெரிய ஆலமரம், இத்தி மரங்கள் தான் வளர்ந்து போய் இருக்குது. இப்போ இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சிதவடை சிதைவடைஞ்ச நிலையில் இவ்வளவு இதெல்லாம் உடைக்கப்பட்டு சிதைவடைஞ்சு போயிருக்குது. இது போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்து பெரிய ஒரு பில்டிங். இதை சுற்றி ஏழு பதினாலு கிணறோ ஏதோ இருக்குது. இது கட்டடத்துக்குள்ளே ஏழு கிணறு, கட்டடத்துக்குள்ளே ஒரு கிணறு இருக்கிறதாகவும் மிச்சதெல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் சிதைவடைஞ்சு போயிருக்கிறதாகவும் இது வந்து கூறப்பட்டு இருக்குது. இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே அந்த கிணத்துக்குள்ளே வந்து அவங்க சொல்கிறாங்க நிறைய புதைகள்கள் இருக்கிறதாகவும் அது வந்து பூதம் காக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. ஆனால் என்ன, எங்களை தலைமுறையினர் ஒவ்வொரு தலைமுறையினரும் இதை நம்புகிறாங்க. இது வந்து இந்த ஊரோட ஒரு ஒரு என்ன சொல்கிறது அடையாளமாக தென்படுது. ஆனால் இது வந்து ரொம்ப சிதைவடைஞ்சு போய் நிலையில தான் இது தென்படுது. இது போர்த்துகேயரோட கோட்டை, அதாவது ஒரு வணிக சந்தையாக இருந்து அது பல தலைமுறை பல இதுகள், அதாவது பல புயல்கள் அது இதுகள் இதுகள் வந்து கூடிய சிதைவடையாமல் அப்படியே பாதியிலே இருக்குது. இது வந்து முட்டையும் சுண்ணாம்பும் சேர்ந்து செங்கலை வந்து ஒவ்வொன்றா வச்சு கட்டப்பட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த முட்டையும் சுண்ணாம்பும் களிமண்ணும் சேர்ந்து வச்சு கட்டப்பட்டு இவ்வளோ கோட்டை வந்து இவ்வளோ வருஷமாக தாக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கே முதல்ல பெரிய வணக்கம். எப்போ எவ்வளோ பெரிய பில்டிங். இது ஒரு வாசலாக பயன்படுத்தப்பட்டிருக்காங்க போல தெரியுது. இதில் என்ன சொல்ல போனால் போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்து வந்து போர்த்துகேயர் ஒல்லாந்தர் வந்து இதுக்குள்ளே எங்கேயும் வந்திருக்கிறாங்களா? ஓ, ரொம்ப பெருமையாக இருக்குது. Welcome to danistan vlog. அடுத்ததாக அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.